ஆறாம் வகுப்பு தமிழ் இலக்கண பகுதி பார்த்துட்டு வரோம். மூன்றாம் பருவம், இயல் 1, நால்வகை சொற்கள். சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு எழுத்து தனித்து நின்றோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தோ பொருள் தருவது சொல் அப்படின்னு சொல்லுவோம். சொல், கிளவி, பதம் இதெல்லாம் ஒரே பொருள் தரக்கூடிய சொற்கள். ஈ, பூ, மை, கல், கடல், தங்கம். இலக்கண அடிப்படையில் சொற்கள் நான்கு வகைப்படும். பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அதே மாதிரி இலக்கிய அடிப்படையிலையும் நான்கு வகைப்படும். பார்த்தீங்கன்னா இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். பெயர்ச்சொல், ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல்லுன்னு சொல்கிறோம். பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல். இந்த பெயர் சொல்லே ஆறு வகைப்படும். பொருள், இடம், காலம், சினை, குணம் அல்லது பண்பு, தொழில். இது பெயர் சொல்லோட வகைகள். பார்த்தீங்கன்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழில் பெயர். வினைச்சொல். வினை என்னும் சொல்லுக்கு செயல் என்பது பொருள். செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். வா, போ, எழுது, விளையாடு. இடைச்சொல் அப்படின்னா என்னன்னா, பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல். இடைச்சொல் தனித்து இயங்காது. உம் தந்தையும் தாயும், மற்று மற்றொருவர், ஐ திருக்குறளை. இடைச்சொற்கள் இது மட்டும்தான் இல்லை, இன்னும் இருக்குது. எடுத்துக்காட்டாக கு அவனுக்கு. உரிச்சொல், அதாவது பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது தான் உரிச்சொல். மா மாநகரம், நகரம்னா நகரம், மாநகரம்னா பெரிய நகரம், அதோட தன்மை பெரியதுன்றது அதோட தன்மை. சால சிறந்தது, சால சிறந்ததுன்னா மிகச் சிறந்தது அப்படின்னு அர்த்தம். பின்வரும் தொடர்களில் உள்ள நால்வகை சொற்களை வகைப்படுத்துக. வளவனும் தங்கையும், இங்கே உம், அது இடைச்சொல். மாநகர் உரிச்சொல். இது ஏறினர் வினைச்சொல். பேருந்து பெயர்ச்சொல்.
திருக்குறளை, ஐ வந்து இடைச்சொல். ஏழைக்கு, கூவும் வந்து இடைச்சொல் தான். சாலச் சிறந்தது, சால உரிச்சொல். கீழ்காணும் குறளில் உள்ள இடைச்சொல்லை எழுதுக. மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. இங்கே கூ பார்த்தீங்கன்னா இடைச்சொல், இந்த மற்றும் வந்து இடைச்சொல் தான். சொல் வகையை அறிந்து பொருந்தா சொல்லை வட்டமிடுக. இது வந்து படித்தால், இது வந்து வினைச்சொல். ஐ, மற்று, கு இது மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொற்கள், இடைச்சொல். மதுரை கால் சித்திரை ஓடினான். இந்த ஓடினான் பார்த்தீங்கன்னா இது வந்து வினைச்சொல். மதுரை, கால், சித்திரை இது எல்லாமே வந்து பெயர் சொல். இது பார்த்தீங்கன்னா இடப்பெயர், சினைப்பெயர், காலப்பெயர். சென்றால், வந்த, நடந்து இது மூன்றும் வினை சொற்கள். சித்திரை வந்து பெயர் சொல். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து காலப்பெயர். மா அப்படின்றது உரிச்சொல். உம், மற்று, ஐ இது மூன்றுமே வந்து இடைச்சொற்கள், இடைச்சொல். சொல் என்றால் என்ன? ஒரு எழுத்து தனித்து நின்றோ அல்லது ஒன்றிற்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தோ பொருள் தருவது சொல் எனப்படும். சொற்களின் வகைகள் என்ன? 4. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயரையும் வினையையும் சார்ந்து வரும் சொற்கள் என்ன சொல்கிறோம்? இடைச்சொற்கள்னு சொல்கிறோம். இடைச்சொற்கள் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு உம், மற்று, ஐ, கு இதுவெல்லாம். இடம் அறிந்து பயன்படுத்துவோம். அதாவது ஒன்று என்பதை குறிக்க ஓர், ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன. உயிரெழுத்தில் தொடங்குற சொல்லுக்கு முன்னாடி ஓர் வரணும். மற்ற சொற்களுக்கு முன்னாடி, அதாவது உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னாடி ஒரு வரணும். ஓர் ஊர், ஓர் ஏரி. ஊர் பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்து, அதனால் ஓர் வரணும். ஏரி ஏ உயிரெழுத்து, அதனாலையும் ஓர் வரணும். ஒரு நகரம், நான் வந்து உயிர்மெய் எழுத்து, அதனால் ஒரு வரணும். கடல் உயிர்மெய் எழுத்து க, அதனால் ஒரு வரணும். இதே மாதிரி உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அஃது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அஃது இங்கே உள்ளது, ஈ வந்து உயிரெழுத்து, அதனால் அஃதுன்னு பயன்படுத்துகிறோம். நன்றாக, ந வந்து உயிர்மெய் எழுத்து, அதனால் அதுன்னு பயன்படுத்துகிறோம். கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக.
இது என்ன? ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. அழகிய அப்படின்றது ஆ வந்து உயிரெழுத்து, அதனால் இங்கே என்ன வரணும்? ஓர் வரணும். ஓர் அழகிய சிற்றூரில், கூன்றது உயிர்மெய் எழுத்து, அதனால் இங்கே என்ன வரணும்? ஒரு வரணும். ஒரு குளம் இருந்தது. ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாளா? இல்லை, இது தவறு. அதாவது ஈன்றது என்ன? உயிரெழுத்து, அதனால் இங்கே என்ன வரணும்? ஓர். ஓர் இரவும், ப வந்து உயிர்மெய் எழுத்து, அதனால் ஒரு வரணுங்க. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இது வந்து கரெக்டு. ஏன்னா நான் வந்து உயிர்மெய் எழுத்து, அதனால் ஒரு வரணும். அது இல்லாத, அது இல்லாத இல்லை, ஈ வந்து உயிரெழுத்து, அதனால் இங்கே என்ன வரணும்னா அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை இல்லை, இது வந்து உயிர்மெய் எழுத்து, அதனால் இங்கே என்ன வரணும்? அஃது வரக்கூடாது, அதுதான் வரணும். அது நகரத்திற்கு செல்லும் சாலை. நெக்ஸ்ட்டு, அது ஒரு இனிய பாடல். இங்கே பாருங்க, இது என்ன? உயிரெழுத்தா? அப்போ அது வருமா? வராது. அஃது. இதுக்கு அடுத்து பாருங்க, இது வந்து உயிரெழுத்தா? அப்போ இங்கே என்ன வரணும்? ஓர் வரணும். அஃது ஓர் இனிய பாடல். அகர வரிசைப்படுத்துக. அகர வரிசைப்படுத்துக அப்படின்னா என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உயிரெழுத்து வரிசை பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்து இங்கே எதுவும் இல்லை, அ வரிசையில் பார்க்கணும். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா க, ங, ச வரிசையில் பார்க்கணும். இப்போ க வரிசைனா கவிலே ஒரு சொற்கள் ஆரம்பிக்குது அப்படின்னா கவில் வருது ஃபஸ்ட்டு வரும், ரெண்டாவது காவில் வரும், அப்புறமா கி, இதுக்கப்புறம் கி, இந்த வரிசையில் வரும். இப்போ இங்கே பாருங்கள், பெண்கள், பாரதம், புதுமை, பீலி, பேருந்து, பூமி, பழங்கள், பொதுக்கூட்டம், பையன், போக்குவரத்து, பின்னிரவு. நாம் இதில் வந்து ரெண்டாவது லெட்டரை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு லெட்டரில் எல்லாம் பாவரிசை அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு லெட்டர்லேயே பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பழங்கள், பாப்பா, பிபி, பூப்பு, அந்த வரிசையில் பாருங்கள். பழங்கள் வந்து இது ஃபஸ்ட்டு வரும், பழங்கள் 1. ப, பா பாரதம் 2, பி பின்னிரவு 3, பி பீலி 4, பு புதுமை 5, பூ பூமி 6, பே பெண்கள் 7, பே பேருந்து 8.
பை பையன் 9, போ பொதுக்கூட்டம் 10, போ போக்குவரத்து 11. இயல் 2 பெயர்ச்சொல். மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடுதல் ஆகிய சொற்களை கவனியுங்கள். இவை அனைத்தும் பெயரை குறிக்கின்றன. இவ்வாறு ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். பொருட்பெயர். பொருட்பெயர்னா என்ன? ஒரு பொருளின் பெயரை குறிப்பது பொருட்பெயர். இது உயிர் உள்ள பொருளாவோ இல்லை உயிரற்ற பொருளாவோ இருக்கலாம். மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி. இடப்பெயர்னா என்ன? ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர். சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு. காலப்பெயர்னா காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. சினைனா உறுப்புன்னு ஞாபகம் வச்சுங்க. ஒரு பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினைப்பெயர். கண் மனிதனோட உறுப்பு, கை மனிதனோட உறுப்பு, இலை செடியின் உறுப்பு, கிளையும் செடியின் உறுப்பு தான், செடி அல்லது மரத்தின் உறுப்பு. பண்பு பெயர். பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர். வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. தொழிற்பெயர். தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். படித்தல், ஆடுதல், நடித்தல். இதுக்கு தொழிற்பெயர் பார்த்தீங்கன்னா தல், அல், அம், ஐ இந்த மாதிரி விகுதியில் முடியும். இந்த சென்டென்ஸில் பாருங்கள், காவியா புத்தகம் படித்தாள். புத்தகம்ன்றது பொருட்பெயர். காவியா பள்ளிக்கு சென்றாள். பள்ளி இடப்பெயர். காவியா மாலையில் விளையாடினாள். மாலைன்றது ஒரு வகை காலப்பெயர். காவியா தலை அசைத்தாள். தலைன்றது என்ன? ஒரு மனிதனோட உறுப்பு, அப்போது சினைப்பெயர். காவியா இனிமையாக பேசுவாள். இந்த மை விகுதி பெற்று வந்துச்சுன்னா பெரும்பாலும் அது என்னவாக தான் இருக்கும்? பண்பாக தான் இருக்கும். பண்பு பெயர். காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். ஆடுதல்ன்றது என்ன? தொழிற்பெயர். தொழிற்பெயர் விகுதிகள் பார்த்தீங்கன்னா தள்ளல், அம்மை. இடுகுறி பெயர், காரணப்பெயர். முன்ன பார்த்தது பார்த்தீங்க அப்படின்னா பெயர் சொல்லின் 6 வகை இலக்கண அடிப்படையில். இது வழங்கும் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 2 வகையாக பிரிக்கலாம். இடுகுறி பெயர், காரணப்பெயர். இடுகுறி பெயரை 2 வகையாக பிரிக்கலாம். இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். காரணப்பெயரை 2 வகையாக பிரிக்கலாம். காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர். இடுகுறி பெயர்னா என்ன? நம் முன்னோர் சில பொருட்களுக்கு காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினர். அவ்வாறு இட்டு வழங்கிய பெயர்கள் இடுகுறி பெயர்கள். மண், மரம், காற்று. இடுகுறி பெயர், இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் என 2 வகைப்படும்.
இடுகுறி பொதுப்பெயர். ஒரு இடுகுறி பெயர் அத்தன்மையுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பது இடுகுறி பொதுப்பெயர். மரம், காடு. அதே இடுகுறி சிறப்பு பெயர்னா என்ன? மாமரம், அது வந்து ஒரு குறிப்பிட்ட மரத்தை மட்டும் குறிக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கருவேலங்காடு, இது ஒரு குறிப்பிட்ட காட்டை மட்டும் குறிக்குது. ஒரு இடுகுறி பெயர் குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது இடுகுறி சிறப்பு பெயர் எனப்படும். காரண பெயர். நம் முன்னோர் சில பொருள்களுக்கு காரணம் கருதி பெயரிட்டனர். இவ்வாறு காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கிய பெயர்கள் தான் காரண பெயர்னு சொல்கிறோம். நாற்காலி, கரும்பலகை. நாற்காலின்னா என்ன? நான்கு கால்களை உடையதுனால அது வந்து நாற்காலி. கரும்பலகைனா அது கருப்பாக இருக்கிறதுனால அது கரும்பலகை. காரண பெயரும் இரண்டு வகைப்படும். காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர். காரண பொதுப்பெயர்னா என்னென்னா, காரண பொதுப்பெயர் குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறித்தால் அது காரண பொதுப்பெயர். பறவை, அணி. அதாவது பறக்கின்ற எல்லாத்தையும் குறிக்கிறது பறவை, அணிகின்ற எல்லா அணிகலன்களையும் குறிக்கிறது அணி. காரண சிறப்பு பெயர்னா குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது காரண சிறப்பு பெயர். வளையல். வளையல் என்றது அணி. அதே நேரத்தில் கையில் அணியறதை மட்டும்தான் இந்த வளையல் என்றது குறிக்கும். அதனால் இது காரண சிறப்பு பெயர். மரம் கொத்தி. மரம் கொத்தி பறவை. பறவைன்றது ஒரு காரண பெயர். அதுவே வந்து மரம் கொத்தினா மரத்தை கொத்துற பறவை, அது ஒரு சிறப்பு பெயர். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இடுகுறி பெயரை வட்டமிடுக. இந்த பறவைன்றது என்ன? இது காரண பெயர். காரண குறிப்பாக சொல்லணும்னா காரண பொது பெயர். மண் வந்து இடுகுறி பெயர். இதுதான் சரியான விடை. முக்காலினாக்க காரண பெயர். மூன்று கால்களை உடையது முக்காலி. மரம் கொத்தி இது பார்த்தீங்க அப்படின்னா காரண சிறப்பு பெயர். அதாவது பறவைன்றது தான் காரண பொது பெயர். மரம் கொத்தி பறவைன்றது காரண சிறப்பு பெயர். காரண பெயரை வட்டமிடுக. மரம் இது வந்து இடுகுறி பெயர், இடுகுறி பொது பெயர். வளையல் அப்படின்றது காரண சிறப்பு பெயர். சுவர், யானை இதெல்லாம் வந்து இடுகுறி பெயர். இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக. அதாவது மரம்ன்றது இடுகுறி பெயர். வாழை மரம் அப்படின்னாக்க இடுகுறி சிறப்பு பெயர். பறவைன்றது காரண பெயர், காரண பொது பெயர் பறவை. மீன் கொத்தி பறவை அப்படின்னா காரண சிறப்பு பெயர்.
பின்வரும் தொடர்களில் அடிக்கோடிட்ட சொற்கள் எவ்வகை பெயர்கள் என எழுதுக. கைகள் இரண்டும் பிறருக்கு உதவவே என சான்றோர் கருதினர். கைகள் அப்படின்னா மனிதனோட உறுப்பு. அப்போ வந்து இது சினை பெயர். அறம், பொருள், இன்பம், வீடு அடைதல் நூலின் பயனாகும். அடைதல் அப்படின்றது தள்ளல், அம்மை இதெல்லாம் வந்து தொழிற்பெயரின் விகுதிகள். அப்போ இது ஒரு தொழிற்பெயர். குழந்தை தெருவில் விளையாடியது. தெரு வந்து என்னது? ஒரு இடம். அப்போ இது இடப்பெயர். நீதி நூல் பயில் என்கிறார் பாரதியார். பாரதியார் அப்படின்றது பொருட்பெயர். மாலை முழுவதும் விளையாட்டு. மாலை அப்படின்றது ஒரு நேரம், அதாவது காலம், காலப்பெயர். அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். அன்புன்றது பண்பு, பண்பு பெயர். பின்வரும் தொடர்களில் உள்ள பெயர் சொற்கள் எவ்வகை பெயர்கள் என எழுதுக. விடியலில் துயில் எழுந்தேன். விடியலில் இது காலப்பெயர். இறைவனை கை தொழுதேன். கை வந்து சினை, சினை பெயர். நான் மதுரைக்கு சென்றேன். மதுரை வந்து இடப்பெயர். புத்தகம் வாங்கி வந்தேன். புத்தகம் பொருட்பெயர். கற்றலை தொடர்வோம் இனி. கற்றல் தொழிற்பெயர். நன்மைகள் பெருகும் நனி. நன்மைகள் அப்படின்றது பண்பு, பண்பு பெயர். ஒலி வேறுபாடு அறிந்து வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. நான் அந்த வேறுபாடு மட்டும் சொல்லிடுறேன், நீங்கள் வாக்கியத்தில் அமைச்சுக்கோங்க. இந்த அறம்ன்றது ஒரு கருவி. மரம் அறுக்கிறதுக்கெல்லாம் பயன்படும் இருக்குங்களா, அந்த கருவி. இந்த அறம் வந்து உதவின்னு அர்த்தம். வல்லின ரகரம் வந்துச்சுனாக்க உதவி, இடையின ரகரம் வந்துச்சுனாக்க கருவி. அடுத்து மனம். இங்கே பார்த்தீங்கன்னா ரன்னகரம் வந்துச்சுன்னா உள்ளம் அப்படின்னு அர்த்தம். டன்னகரம் வந்துச்சுனாக்க மனம், அதாவது பூவின் மனம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது அதாவது நறுமணம்.
இரு பொருள் தருக. ஆறுனா நதி, அதே ஆறுனா எண். திங்கள் பார்த்தீங்கன்னா கிழமையும் சொல்லலாம், ஒரு நாள். இன்னொரு திங்கள் அப்படின்னா சந்திரனையும் சொல்லலாம். ஓடு அப்படின்னா ஒரு செயல், அதாவது வேகமாக ஓடுதல், ரன், அதையும் சொல்லலாம். இன்னொரு ஓடு வந்து இப்போ நத்தையோட ஓடு இருக்குது, அதையும் சொல்லலாம், ஓடு. நகை அப்படின்னா ஒன்று மகிழ்ச்சி, அதாவது புன்னகைன்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து அணிகலனாக சொல்லலாம். இயல் 3 அணி இலக்கணம். எதிலும் அழகை காண விரும்புவது மனிதர்களின் இயல்பு. நாம் நம்மை அணிகலன்களால் அழகுபடுத்திக் கொள்கிறோம். அதுபோல் கவிஞர்கள் தங்கள் கற்பனை திறத்தாலும் புலமையாலும் தங்கள் இயற்றும் பாடல்களில் அழகை சேர்க்கின்றனர். இதனை விளக்குவது அணி இலக்கணம். அணி என்பதற்கு அழகு என்பது பொருள். அணிகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 வகைகள் இருக்குது. கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. மருந்தை தேனில் கலந்து கொடுப்பது போல் கருத்துக்களை சுவைப்பட கூறுவது அணியாகும். இயல்பு நவிற்சி அணி. அதாவது இயல்பு அப்படின்னா ஒரு விஷயம் எப்படி இருக்குதோ அதை அந்த மாதிரியே, நவிற்சி அப்படின்னா கூறுதல்னு அர்த்தம். இயல்பு நவிற்சி அணி, இருக்கிறத இருக்கிற மாதிரியே சொல்கிறது. இதை வந்து தன்மை நவிற்சி அணி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி ஆகும். இதனை தன்மை நவிற்சி அணி என்று கூறுவர். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. கவிமணி தேசிக விநாயகனார். இப்பாடலில் கவிஞர் பசுவும் கன்றும் ஒன்றுடன் ஒன்று கொஞ்சி விளையாடுவதை இயல்பாக எடுத்து கூறியுள்ளார். அதனால் இது வந்து இயல்பு நவிற்சி அணி. உயர்வு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகப்படுத்தி அளவுடன் கூறுவது தான் உயர்வு நவிற்சி அணி. குளிர்நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. இது ஒரு தாலாட்டு பாடல். இதில் வந்து உயர்வு நவிற்சி அணி இருக்கு. குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, கூதல்னா ரொம்ப விரைச்சி போயிடும்னு சொல்கிறேன் இல்லைங்களா, ரொம்ப குளிராக இருக்கிறதுன்னு அர்த்தம். வெந்நீரில் குளித்தார் மேலே கருக்கும் என்று, சுடுதண்ணியில் குளிச்சாக்கா கருப்பாயிடுவீங்கன்னு. ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, ஆகாயத்திலேருந்து அந்த தண்ணி வந்து ரொம்ப அனலாக இருக்கும் அப்படின்ட்டு பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. பாதாள கங்கையை வந்து பாடி அழைக்கிறாரு உன்னோட தாத்தா அப்படின்ட்டு ரொம்ப உயர்வாக சொல்கிறதுனால இது வந்து உயர்வு நவிற்சி அணி.
பின்வரும் பாடலை படித்து இதில் அமைந்துள்ள அணியை குறிப்பிடுக. 6 சக்கரம் 100 வண்டி, அழகான ரயிலு வண்டி, மாடு கண்ணு இல்லாமத்தான் மாயமாத்தான் ஓடுது, உப்பு பாரம் ஏற்றும் வண்டி, உப்பிலிப்பாளையம் போகும் வண்டி. இது பார்த்தீங்கன்னா இயல்பாக இருக்குது. 100 சக்கரம் இருக்குது, அழகாக இருக்குது, மாடு இல்லாமல் அதுவாகவே போகுது, மாயமாத்தான் ஓடுது, உப்பு பாரம் ஏற்றிட்டு போகுது. அதனால் இது என்ன இயல்பாக இருக்கிறத இருக்கிறபடியே சொல்லியிருக்காங்க. அதனால் இது இயல்பு நவிற்சி அணி அல்லது தன்மை நவிற்சி அணி. அகர வரிசைப்படுத்துக. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெட்டர் எல்லாமே என்ன இருக்குது? உயிர் எழுத்துக்கள் இருக்குது. அப்போது உயிர் எழுத்துக்களோட சீனியாரிட்டி தான் இதோட இது வரும். ஃபஸ்ட் லெட்டர் ஈக்குவலாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? செகண்ட் லெட்டரை பார்ப்போம். இங்கே அன்பு இது முதல், ஆடு 2, இரக்கம் 3, ஈதல் 4, உயிர் 5, ஊக்கம் 6, எளிமை 7, ஏது 8, 5 9, ஒழுக்கம் 10, ஓசை 11, ஔவை 12. Thank you.